மாரடைப்பு அப்படின்னா வந்து யூஸ்வலாக வந்து ஒரு நெஞ்சு வலி, அதோட சேர்த்து ஒரு வேர்க்கிறது, படபடப்பு, இந்த மாதிரி தான் நம்ம யூஸ்வலாக பார்த்துருப்போம். பட் வந்து நெஞ்சு வலியே இல்லாமல் மாரடைப்பு வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வரலாம். யார் யாருக்கு வரலாம் அப்படின்னா மெயினாக வந்து ரொம்ப வயசானவங்க, ஃபீமேல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய லேடிஸ்க்கு காமனாக வரலாம். அண்ட் சர்க்கரை இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப காமனாக வரும். அண்ட் ப்ரெஷர் இருக்கிறவங்க யாராவது இந்த பீட்டா பிளாக்கர் மாதிரி ஏதாவது டேப்லெட் எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கும் இது காமனாக வரும். மெயினாக வந்து சிம்பத்தட்டிக் ஆக்டிவிட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம வந்து ஒரு வலி வருதுன்னா அந்த வலியை உணர்ற தன்மை வந்து இந்த நாலு நம்ம சொன்ன கேட்டகரியிலையுமே வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் அந்த வலின்றது பெருசாக தெரியாது. ஸோ அதுக்கு பதிலாக என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்னா, நல்லா நடந்துகிட்டே இருப்பாங்க முன்னாடி, இப்போ அதே தூரத்தை நம்ம நடக்கும்போது வந்து ஒரு மூச்சு திணறல் ஏற்படுது, அதுவும் திடீர்னு தான் வருது அப்படின்னா அது ஒரு சிம்டமாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து நல்லா ஃபேன் ஓடிக்கிட்டே இருக்குது, ஆனால் சில்லு சில்லுன்னு வேர்த்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அதுவும் ஒரு சிம்டமாக இருக்கலாம். சில பேருக்கு வந்து ஒரு தலை சுத்து, வாந்தி, ஒரு நெஞ்சு கரிப்பு மாதிரி இருக்கும், அதுவுமே ஒரு சிம்டம் தான். அண்ட் இன்னும் சில பேருக்கு வந்து இடது கை வலி, இல்லை இடது தாடையில் வலி, இடது கழுத்து வலி, இது மாதிரி இருந்தாலும் அதுவும் ஒரு சிம்டம் தான். ஸோ இது மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு இசிஜி எடுத்து அது மாரடைப்பா இல்லையா அப்படின்றத வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நம்மளே வந்து அது ஒரு கேஸ் அப்படின்னோ இல்லை ஏதோ ஒரு தசை வலி அப்படின்னோ எடுக்க வேண்டாம். இந்த யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை வந்து கண்டிப்பாக நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள்.